Video sponsored by Buymote. இதில் grocery items, stationery items, women accessories எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆஃபருக்கு ஆ இதில் நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. மந்த்லி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் காம்போ பேக்கில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோர்லேயும் அண்ட் ஆப் ஸ்டோர்லேயும் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது கொஞ்சம் புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம என்னென்ன தேவைங்கிறத பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பொரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டெய்னரில் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஏன்னா எல்லாமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் டைப்பில் இருக்கக்கூடிய கண்டெய்னர் பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக இது பெரிய வெங்காயம், ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெல்லம் தண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து புளி தண்ணி, புளி தண்ணியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு சால்ட்டு போடுறதுக்காக சால்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கடலை, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். மிச்சர் கடையில் கிடைக்கும், நார்மல் மிச்சர் கிடைக்கும் இல்லையா, அந்த மிச்சர் கொஞ்சம். அதுக்கப்புறம் தக்காளி, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு புளிப்பு டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட் வந்து திருவி வச்சுருக்கேன். ஓகேங்களா? தனி மிளகாய் தூள், காரத்துக்கு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற திங்ஸை மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து சாசஸ்ஸு கடையில் கொடு கொடுக்குற மாதிரி எந்த மாதிரியான சாசஸும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு எப்படி பண்ணலாம், எல்லா டேஸ்ட்டும் எப்படி கொண்டு வரலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு நல்லா வந்து அந்த வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையாக கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து உங்கள் டேஸ்ட் பொறுத்தது தான். ஓகே, அடுத்தது தக்காளி, தக்காளி கொஞ்சமாக போடுறேன். இப்போ கேரட், துருவன கேரட்டில் இதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாகவே ஹெல்த்தியான ஃபுட் தான். ஸோ அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா தாராளமாக சாப்பிடுவாங்க, ரொம்பவே இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்லேயே உங்களுக்கு வந்து இது பெங்களூர்லாம் பார்த்திங்கன்னா கிடைக்கும். அடுத்தது மிச்சர் கொஞ்சம், அடுத்தது கடலை சொன்னோம் இல்லையா, அதில் கொஞ்சம். இப்போது தனி மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா நல்லாவே சேர்த்திக்கலாம், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. குழந்தை கொடுக்கணுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இது வந்து அப்பப்போ உங்களுக்கு வேணுங்கிறப்ப மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து வெல்லம் தண்ணி, புளி தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறோம் இல்லையா, அது வந்து ஈரப்பதம், அது வந்து என்ன ஆகிடும், ஒரு மாதிரி நம நமத்து போயிடும். ஸோ அதனால் நீங்கள் அப்போதைக்கு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க வந்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு இது நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கேபேஜ் வேணும்னாலும் இல்லை உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் ஏதாவது போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் பொறுத்தது. இந்த அளவுக்கு இது போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுலேயே கேபேஜஸ் என்கிட்ட இல்லை, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓகேங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி கண்டெய்னரில் பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நல்லா ஷேக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணுங்கள். ஓகே, நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா எல்லாமே மசாலா பொரி ரெடி ஆகிடுச்சு. இது பேல்பூரி மாதிரியும் இருக்கும். கார்னிஷ்காக லைட்டாக கொத்தமல்லி லாஸ்ட்டாக தூக்கிறேன். வேணுங்கிற இடத்துல நீங்கள் வந்து எது எது கம்மியாக இருக்குது, எது அதிகமாக இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி அருமையான மசாலா பொரி ரெடி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.